இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன சூறாவை பார்க்க போகிறோம். இந்த சின்ன சூறாவை நீங்கள் பத்து முறை ஓதி பாருங்க. சுபஹானல்லாஹ், ஏராளமான பலன்கள் இருக்குது. இதுதான் குர்ஆன்லேயே வைத்து ரொம்ப சின்ன சூறா. ஆனால் எல்லாரும் இந்த சூறாவுடைய சிறப்புகளை பற்றி பேசுறதில்ல. பொதுவாக குல் சூறாஸை பற்றி பேசுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இதாஜாக சூறா, இன்னா அத்தேனா சூறாவை பற்றி பேசுவாங்க. ஆனால் யாருமே அஸ்ரு சூறாவை பற்றி பேசுறதே கிடையாது. வல்லஸ்ரீ அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூறா தான் குர்ஆன்லேயே வைத்து சின்ன சூறா. அதுவும் இந்த சூறாவை பற்றி நம்ம சொல்லும் போது உங்கள் எல்லா தேவையும் நிறைவேறும். உங்களுடைய தேவைக்கெல்லாம் ஒரு கஷ்டம் இருக்கும்ல, எனக்கு வந்து கடன் அடைக்கணும், எனக்கு வந்து இது நடக்கணும் அது நடக்கணும்ட்டு அந்த கஷ்டம் இருக்கும் பாருங்க, அந்த தடுங்கல் இருக்கும் பாருங்க. அந்த கஷ்டத்துக்கும் தடுங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய விஷயத்த அல்லாஹ் இந்த சூறால சொல்றான். இதை செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையவே நான் மாத்துறேன்ட்டு. அப்போ துவா கபூலாகணும், எனக்கு தேவை நிறைவேறணும்னா நமக்கு அந்த பிரச்சனையெல்லாம் போறதுக்கான வழி தெரியணும். அந்த வழி இந்த சூறால இருக்கு. இப்ப அதனுடைய அர்த்தத்தை நான் சுருக்கமா சொல்றேன். அப்பதானே அந்த வழிகளை தெரிஞ்சு நீங்க பின்பற்றி கொள்ள முடியும். இதுல அல்லாஹோ சத்தியம் செய்கிறான். வல் அஸ்ரி, காலத்தின் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். காலத்தின் மீதுனா இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலம் இருக்குல்ல, இந்த காலத்தின் மீதே வந்து சத்தியம் செய்கிறான். இன்னல் இன்ஷானு லஃபீ ஹுஸ்ரு, மனிதன் நஷ்டத்தில் தான் இருக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்? மனிதன் நஷ்டத்துல தான் இருக்கான், நான் சத்தியம் செஞ்சு சொல்றேன் அப்படின்ட்டு அல்லாவே சொல்லிட்டான். அப்ப நாம வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்கோம், வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கோம், தீன உறுதியா பற்றி பிடிச்சிட்டு இருக்கோம், நம்ம எல்லாமே அமல்கள்லாம் செய்துட்டு இருக்கோம் நாம நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் சத்தியம் பண்ணி சொல்றான், மனிதன் நஷ்டத்தில் தான் இருக்கிறான். ஆனா யாரை தவறன்னு பார்த்தா இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஷாலிஹாத்தி வத்தவாசோ பில் ஹக்கி வத்தவாசோ பிஸ்ஸபர். யார் ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்கிறாங்களோ, ரொம்ப முக்கியம், நற்செயல்கள் கிடையாது, ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்யணும். ஏன்னா சிலர்லாம் நற்செயல்கள் செய்வாங்க, அவங்களிடத்துல ஈமான் இருக்காது. ஏன்னா இந்த உலகத்துல நாம மட்டும்தான் நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் தான தர்மம் செய்கிறாங்க, ஆனா அவங்க இடத்துல ஈமான் இருக்காது. அல்லாஹ் சொல்றான், ஈமான் கொண்டு நற்செயல்களை செய்யுங்க, அதே மாதிரி நீங்க வந்து பொறுமையை கொண்டு ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்துக் கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க அல்லாஹ். அப்படின்னா பொறுமையை கொண்டு ஒருவருக்கு ஒருவர் உபதேசிப்பதுன்னா ஒருத்தவங்க இன்னொருத்தவங்கள்ட்ட பொறுமையா நடந்து அவர்களை நேர்வழிப்படுத்துங்க அப்படிங்கிறத அர்த்தம். அப்படி பார்க்கும்போது இதை யார் செய்கிறாங்களோ இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் என்ன பண்றாங்க, நஷ்டத்துல இல்லாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மனிதரும் நஷ்டத்துல தான் இருக்காங்க. நஷ்டத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எல்லாத்துக்குமே வாழ்க்கையில கஷ்டம் இருக்கும். அப்ப அந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டம் போகணும்னா நம்ம இந்த ரெண்டு விஷயத்த செய்யணும். அந்த நஷ்டம் நமக்கு நல்லதா மாறும்போது நம்ம வாழ்க்கையும் நல்லதா மாறும். என்னுடைய துவாக்கள் கபுலாகிறதுல, என்னுடைய தேவைகள் நிறைவேறதுல, எனக்கு மட்டும் கஷ்டமாவே இருந்துட்டு இருக்கு, என்னால வாழவே முடியலன்னா சொல்றோமே, ஏன்னா நம்ம வாழ்க்கை நஷ்டத்துல இருக்குது அப்படிங்கிறதை உணர்ந்து அதனால இந்த ரெண்டு விஷயத்த நீங்க செய்யணும். அதை நான் தமிழ்ல படிக்கிறேன் பாருங்க. ஆயினும் எவர்கள் ஈமான் கொண்டும் சாலிகான நல்லமல்கள் செய்து சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசித்து மேலும் பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசிக்கிறார்களோ அவர்களை தவிர மற்ற அனைவரும் நஷ்டவாளிகளே அப்படி நஷ்டவாளிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு தான் எல்லா கஷ்டமும் வாழ்க்கையில அல்லாஹ் கொடுப்பான். அதனால் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல பொறுமையை கடைபிடிங்க. அதே மாதிரி உண்மையை வந்து சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசித்து வாழுங்க. வீட்டில் கணவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக இருக்க மாட்டார், இபாதத் செய்ய மாட்டார். ஆனால் மனைவி திருத்தவே மாட்டாங்க. கணவரிடத்துலேயே பார்த்தா நற்குணங்கள் இருக்காது, ஆனால் மனைவி திருத்தவே மாட்டாங்க. அதெல்லாம் என்ன ஆகுங்கிறீங்க? அது உங்கள் குடும்பத்துக்கான வறுமையாக வரும், உங்கள் குடும்பத்துக்கான சோதனையாக வரும். அல்லாஹ் வந்து நான் உங்களுக்கு ஒரு சில இல்மை கொடுத்துருக்கேன், வழிகாட்டுதலை கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பின்பற்றுறீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே பின்பற்ற மாட்டேங்கிறாங்க, அவங்கள கூட நீங்கள் திருத்த மாட்டேங்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கஷ்டமாக தான் போகும். ஏன்னா கஷ்டத்துக்குள்ளே கொண்டு போகும்போது என்ன பண்ணுவோம், நம்ம அல்லாஹ் இடத்துல போவோம். அப்போ நமக்கு பயம் வரும், நம்ம இப்படி செஞ்சனால தான் நம்ம இப்படி இருக்கோமா, நம்மளுடைய இந்த தவறின் காரணமாக தான் நம்மளை அல்லாஹ் சோதிக்கிறான்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா திருத்துவாங்க. எத்தனையோ குடும்பத்தில் கெட்டது செஞ்சுக்கிட்டே இருந்தவங்களாம் கடைசியில் கால கஷ்டத்தை தாங்க முடியாமல் நல்லா வந்து அமல் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, நல்லா வந்து ஹலாலை பேணி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க, நேர்வழியில் இருப்பாங்க, அல்லாஹ்வின் மீது தக்வாவோடு இருப்பாங்க. பார்த்தாவே ஆச்சரியமா இருக்கும், இவங்க எப்படிலாம் இருந்தாங்க, இன்னைக்கு எப்படிலாம் இருக்காங்கன்ட்டு. கேட்டால் அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்கும், பெரிய நோவு, பெரிய வறுமை, இந்த மாதிரி அல்லாஹ் பெருசு பெருசாக சோதனை கொடுக்குறானாவே நாம் நேராக இல்லைன்னு அர்த்தம். நம்ம வாழ்க்கையில் நேராக அல்லாஹ் சொல்கிற மாதிரி இல்லாட்டினா நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்படுவோம். அல்லாஹ் கஷ்டப்படுத்தி சிலரை நேர்வழிப்படுத்துவான். உங்களுடைய பிரச்சனைக்கெல்லாம் காரணம் இந்த இரண்டு விஷயங்கள் உங்களிடத்துல இல்லாமல் இருக்கிறது தான். அதை நீங்கள் வாழ்க்கையில் கொண்டு வாங்க. நீங்கள் கேட்குற எல்லா விஷயமுமே உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் இரவு நேரத்தில் பத்து முறை ஓதிவாங்க, அதை நடைமுறையும் படுத்திவாங்க. உங்கள் துவாக்கள் கபுலாகிறத கண்கூடாக பார்ப்பீங்க. நிச்சயமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய குணங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் பிரதிபலிப்பாக நன்மையை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ்வே போதுமானவன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து போட்டு வரோம். சஹர் நேரத்தில் வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்க.